மயிலாடுதுறை மாவட்டம் நீடூர் அருகே பாபாநகர் பகுதியில் சாலை பழுது காரணமாக பள்ளி செல்லும் வாகனங்கள் வர மறுப்பதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. 50 ஆண்டுகள் பின்னோக்கிய நிலையில் வாழ்வதாகவும் தங்களை அரசு புறக்கணித்து வருவதாகவும் அப்பகுதி மக்கள் வேதனை. மயிலாடுதுறை மாவட்டம் நீடூர் ஊராட்சிக்குட்பட்ட பாபாநகர் பகுதி நீடூரில் இருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. பாபா நகரில் 120 குடும்பத்தை சேர்ந்த 480 பேர் வசித்து வருகின்றனர். இவர்கள் அனைவரும் சிறுபான்மையினராகிய இஸ்லாமியர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்களில் 93 பேர் பள்ளி செல்லும் மாணவ மாணவியர் உள்ளனர். பாபா நகர் பகுதியை சேர்ந்தவர்கள் பள்ளி, கல்லூரி மற்றும் தொழில்களுக்காக மயிலாடுதுறை, நீடூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று வரும் பாதை கடந்த 2017ஆம் ஆண்டு போடப்பட்டது. 7 ஆண்டுகளை கடந்த நிலையில் சாலை மிகவும் பழுதடைந்து காணப்படுகிறது. இதனால் வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மழைக்காலங்களில் குண்டும் குழியுமாக காணப்படும் சாலை காரணமாக மக்கள் கீழே விழுந்து பல்வேறு விபத்துக்கள் ஏற்படுகின்றன. மோசமான சாலை காரணமாக அப்பகுதிக்கு வந்து சென்ற பள்ளி வாகனங்கள் நிறுத்தப்பட்டு விட்டதால் காலையில் பள்ளி செல்லும் மாணவ மாணவிகளை பெற்றோர் சிரமத்துடன் பள்ளிக்கு அனுப்பி வைக்கின்றனர். பாபாநகர் பகுதிக்கு ஆட்டோக்கள் வருவதில்லை என்றும் தனி தீவு போல 50 ஆண்டுகள் பின்னோக்கி வாழ்க்கையை தங்கள் வாழ்ந்து வருவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். பல்வேறு போராட்டங்கள் நடத்தியும் சாலை வசதி அமைத்து தர தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தேர்தல் புறக்கணிப்பு செய்ய போவதாக அறிவித்திருந்தோம். தேர்தல் முடிந்த பின்பு சாலை அமைப்போம் என்று தெரிவித்திருந்தார்கள். ஆனால் அதையும் செய்யவில்லை. சாலை அமைக்கவில்லை என்றால் தொடர் போராட்டத்தில் ஈடுபட போவதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
அந்த ஒரு 3 வருடமாக இந்த ரோடு சம்மந்தமாக போராடிக்கிட்டு இருக்கோம், போட்டு தர சொல்லி. எங்களுடைய நாங்களும் கவர்மெண்ட் சம்மந்தமாக அலைஞ்சு அலைஞ்சு எங்களுடைய செருப்புலாம் தேஞ்சு போயிடுச்சு. மக்கள் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஒரு அவசரத்துக்கு எங்களால் போக முடியல, வர முடியல. ரோடு போட சொல்லி நாங்களும் எங்கெங்கேயோ மனு கொடுத்துட்டோம். எல்லா இடத்துக்கும் மனு கொடுத்துட்டோம். கலெக்டருக்கு கொடுத்துட்டோம், ஆர்டிஓ கொடுத்துட்டோம், பிரசிடென்ட் சைடில் கொடுத்துட்டோம், எல்லாருக்குமே கொடுத்துட்டோம். யாருமே எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கலை.